மல்லிகா கையில் காஃபி குடிச்சா கூட என்ன ருசியாக இருக்குல்ல? ஆமாப்பு, அவ கைக்குன்னு தனி ருசி இருக்கு. பஜ்ஜி கேசரி எல்லாமே எம்புட்டு அற்புதமாக செஞ்சிருந்த பத்தியா? ஆமாம்மா, அம்புட்டு ருசி. கேசரி சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. பஜ்ஜியும் நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்துச்சு. அதெல்லாம் மனசில் அன்போட சமைச்சா சாப்பாட்டில் ருசி தானாக வந்துடும். சரிதாம்மா சரிதான். மாப்பிள்ளை கொடுத்து வச்சவர்தான், இல்லைன்னா காலத்துக்கு இப்படி ஒரு சாப்பாடு யாருக்கு கொடுத்து வைக்கும்? அட அரவிந்த், மறந்துட்டேன் பாரு, நீ மாப்பிள்ளைன்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைக்கும் மல்லிகாக்கும் ஏதாவது துணிமணி எடுக்கணும்ல. கல்யாண துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டோம்னா வேலை ஆகிடும். 30 நாள் தான் இருக்குது, இன்னும் இழுத்துக்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது. ஒரு நாள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் துணிமணியெல்லாம் எடுத்துடலாம்யா. அதுக்கு என்னம்மா, தாராளமாக எடுத்துருவோம். என்னைக்கு மட்டும் நாள் சொல்லுங்க, எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க. நானும் ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் லீவ் போட்டுறேன். எல்லாரும் போய் துணிமணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏம்மா முல்லைக்கு எடுக்கணுமா? இல்லையா, அவளுக்கு மாப்பிள்ளை வீட்டில் எடுத்துருவாங்க. அவங்க புடவைக்காரர் வீட்டுக்கு வர சொல்லி காஞ்சிபுரம் மட்டும் தான் எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தாங்க. என்ன ஏதுன்னு கதை புரியல. நம்ம கூட்டிகிட்டு போய் மாப்பிள்ளைக்கு மல்லிகாக்கு அப்படியே அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்குலாம் துணிமணி எடுத்து கொடுத்துருவோம். அதான் மரியாதையாக இருக்கும். பத்திரிக்கை வைக்க வரப்பையும் அதையும் சேர்த்து வச்சிருக்கணும். நமக்கு நேரம் இல்லைன்னு வந்து பத்திரிக்கை முதல்ல வச்சாச்சு. இன்னொரு நாள் பார்த்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் பிடிச்ச மாதிரி துணி எடுத்து கொடுத்துருவோம். அதுக்கு என்னம்மா, தாராளமாக பண்ணிடலாம்.
அம்மா மோனும் சுவாரஸ்யமா ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
அது ஒன்றும் இல்லை மல்லிகா, இங்கே எல்லாருக்கும் இன்றைக்கி பத்திரிக்கை வைக்கணும். அதோட சேர்த்து உனக்கு மாப்பிள்ளைக்கு உன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்குலாம் துணிமணி எடுக்கணும்ல. நம்ம வீட்டில் கடைசி கல்யாணம், அதான் ஜவுளி எடுக்க என்னைக்கு வரீங்கன்னு கேட்கலான்னு இருந்தோம்.
எம்மா எதுக்குமா உனக்கு இந்த வேலை? உனக்கே 1008 செலவு இருக்கு. இது எங்களுக்கெல்லாம் துணிமணி எடுக்கணும்னு யார் கேட்டது? பேசாம இரு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
ஏடா, உங்களுக்கு துணிமணி எடுக்கிறதெல்லாம் எங்களுக்கு செலவாகி போயிடும் பாரு. கல்யாணம்னா எல்லாம் நடக்க செய்யணும் மல்லிகா. இதெல்லாம் நீ வேணான்னு சொல்லக்கூடாது. நாங்கள் ஆசையை எடுத்துருவோம், நீ வாங்கி கட்டிக்கணும்.
எதுக்குண்ணே நீயும் அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு?
அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேணாம். என்னைக்கு வரீங்கன்னு மட்டும் சொல்லு, அம்பிட்டு தான். அப்படியே ஜவுளி எடுக்க சம்மந்தி அம்மாவே வர சொல்லிடணும். எல்லாருக்கும் சேர்த்து குடும்பத்தோடு எடுக்கிறது தானே. அவங்களும் வந்து அவங்களுக்கு பிடிச்சதா எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு எந்த தேதி தோதுப்படுவோன்னு கேட்டு சொல்லணும். நானே ஒரு வாட்டி கூப்பிட்டுறேன்.
அம்மா எதுக்குமா எல்லாத்தையும் இழுத்துக்கிற? நீ உன் வேலையை பாரு.
அட முறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுதான் ஆகணும். வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளை மூத்த சம்மந்தி அதெல்லாம் செய்கிற கடமையை செஞ்சிடணும்டி. நீ பேசாமல் இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. அப்புறம் அக்கம் பக்கம்லாம் பத்திரிக்கை வைக்கணும். உன் நாத்தனார் வீட்டுக்கும் போய் வைக்கலான்னு இருக்கேன். இன்னும் எப்போ ஊருக்கு போவோம்?
அது எனக்கு ஒன்றும் தெரியலையே, அவ எப்போ போறான்னு ஒன்றும் சொல்லலை.
அப்படியா? அவள் வீட்டுக்கும் போய் பத்திரிக்கை வைக்கலான்னு நினச்சேன். சரி, நானே இந்த பிள்ளைகிட்ட கேட்டுக்கிறேன். அப்படியே சம்மந்தி அம்மாவை துணி எடுக்கவும் அழைச்சிட்றேன்.
சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். அப்படியே உமா வீட்டுக்கும் பத்திரிக்கை வைக்கணும்னு சொன்னேன்ல, வா போய் வச்சுட்டு வந்துடுவோம்.
காஃபி சூப்பராக இருந்துச்சு. இந்தா கப்பு பொடி, காருக்கு போகிறேன். சரியா? அம்மாவும் நீயும் அத்தைகிட்ட பேசிட்டு வந்துருங்க.
என்ன காரில் கொண்டு போய் இதை மறக்காம வச்சிரு.
இது என்னது?
அது ஒன்றும் இல்லை, கேசரி பஜ்ஜி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சினேன், அதையும் ஒரு பாட்டியில் ஊற்றி வச்சிருக்கேன். முல்லைக்கு தான் கொஞ்சம் முடி கொட்டுதுனால அதையும் கொடுத்து விட்றேன்னு சொல்லியிருந்தேன். எல்லாத்தையும் கொண்டு போய் அன்னைக்கும் முல்லைக்கும் கொடுங்க.
எதுக்கு பிள்ளைங்க அதெல்லாம்?
எம்மா ஏன் தங்கச்சிங்க நான் கொடுக்கேன், உனக்கு என்ன? என்ன நீ வாங்கிட்டு போய் வண்டியில வை, மதனிக்கும் கொடு.
சரி சரி, கோவப்படாத, கொடு. வேண்டா, நீ காருக்கு போப்பா, நான் சம்மந்தி அம்மாக்கிட்டையும் நிம்மிக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. மல்லிகா, நான் போய் சம்மந்தி அம்மாவை ஜவுளி எடுக்க அழைச்சிட்டு நிம்மி எப்போ வீட்டுக்கு போகணும்னு கேட்டுட்டு வந்துடுறேம்மா. ஏன்னா நேரத்தோட அவ வீட்டுக்கும் பத்திரிக்கை வச்சுட்டா வேலை முடியும் பத்தியா?
ஆ சரிம்மா. சொன்னா இந்த அம்மா கேட்கவே மாட்டேங்குது, தேவையில்லாத செலவை இழுத்து போட்டுக்குது. ம்.
என்ன இந்த வண்டு முருகன் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறான். ஐயோ என்னையா, என்ன சொன்ன காரியம் என்னாச்சு? நிம்மி, அந்த 2 லட்சத்தை கேட்கலான்னு வண்டு முருகனுக்கு 2 நாளாக ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன்டி, அவன் ஃபோனே எடுக்கல. என்ன விளையாடுறியா? உனக்கு தெரிஞ்சவன் தானே, நீ அவன்கிட்ட தானே ஊர்பட்ட மொழியை வாங்கி வச்சிருந்த. இப்போ திடீர்னு அவன் ஃபோன் எடுக்கலன்னு சொன்னா என்ன சொல்றது? நம்ம பணம் 2 லட்சம் அவன்கிட்ட இருக்கு, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அட நிம்மி, எல்லாம் எனக்கு புரியுதுடி, ஆனால் அவன் ஃபோன் எடுக்கணும்ல. பணத்தை வாங்கினதுலேருந்து அவன் ஆளையே கண்ணில் பிடிக்க முடியல. இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தான். இன்னைக்கு காலையிலேருந்து ஃபோனும் எடுக்கல. இங்கே பாரு, நான் எம்புட்டு ரிஸ்க் எடுத்து இந்த விஷயத்தை செஞ்சிருக்கேன்னு உனக்கும் தெரியும் அவனுக்கும் தெரியும். தேவையில்லாமல் என் விஷயத்தை விளையாண்டிங்க, புருஷனும் பார்க்க மாட்டேன், கந்து வட்டிக்காரனும் பார்க்க மாட்டேன். எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன், ஜாக்கிரதை. இல்லை எனக்கு தெரியாம அவனோட சேர்ந்துக்கிட்டு நீ 2 லட்சத்தை ஆட்டையை போடலான்னு பார்க்குறியா? ஐயோ நிம்மி, என்ன நீ என்ன தப்பா நினைச்சிட்ட? நான் அப்படி பண்ணக்கூடியவனா சொல்லு? ஆமா, நீ அப்படி பண்ணக்கூடியவன் தான். எனக்கு தெரியாம எவன் கூடயாவது கூட்டு களவாணி வேலை பார்க்கணும்னு நினைச்ச புருஷனை கூட பார்க்க மாட்டேன், பார்த்துக்க. ஐயோ நிம்மி, எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அன்னைக்கு பணத்தை கொடுத்ததோடு சரி, அவன் ஆள் கண்ணே படலை. ஆனால் கண்டிப்பாக நம்ம பணத்தை ஏமாற்ற மாட்டான், கொண்டு வந்து கொடுத்துருவான். சரி சரி, இன்னும் 2 வாட்டி ஃபோனை போடு, இல்லைனா நான் அவனை எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்கிறேன். நிம்மி, அப்போ என்ன பண்ணுவ? அதை நான் உன்கிட்ட சொல்ல முடியாது, எங்கே எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியும். அதை நான் பார்த்துக்கிறேன். உன் வேலை அவன் நம்பரை மட்டும் எனக்கு அனுப்பு, நான் பேசிக்கிறேன். சரி நிம்மி, இந்த நிம்மி யாருன்னு அவன் தெரிஞ்சுக்குவான். நிம்மியை பற்றி அவனுக்கு இன்னும் சரியாக தெரியலை. நிம்மி ஈர பேனாக்கி பேயே பெருமாளாக்குறவ. இவகிட்ட எவன் பாய்ச்சாவும் படிக்காது. எப்பா எங்கத்த பொண்ணை பெக்க சொன்னா என்ன பொறுக்கையில் பெற்று விட்டுருக்கு. இவன் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளையெல்லாம் வேலை பார்க்குறா. இவகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். பண விஷயத்தை ஏதாவது பண்ணா புருஷன் கூட பார்க்காம நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணி விடுவா. அட கோபாலு, உசுரை கெட்டி பத்திரமா வச்சுக்க. எப்படியாவது அந்த வண்டு முருகனை கண்டுபிடிச்சே ஆகணும். இல்லை இவன் நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணி விடுவா. பத்திரிகைக்கு வந்ததுங்க இன்னும் கிளம்பல போல, இங்கேயே உட்காந்து டேரா போட்டுருங்களோ. அடே அவன் நினைக்கிட்டு படி, அவன் நினைச்சா இந்த அலமையிலக்காரி அதான் அவன் ஆத்தா விட்டுருவானே. என்ன ஏதுன்னு கேட்டு அவளை துரத்தி விட்டுற மாட்டேன். இல்லைம்மா கிளம்புற சத்தத்தையே காணோம். வந்ததுக்கு உன் மருமக கேசரி கீசரின்னு கிண்டி வச்சா தின்னமா கிளம்புங்கன்னு பார்த்தா இன்னும் இங்கேயும் சுற்றி வருதுங்க. எல்லாம் அவ கொடுக்குற இடம், இன்னும் கொஞ்சம் இடம் விட்டா இவங்க இங்கேயே பாயை போட்டு படுத்துருங்க. அதெல்லாம் முறையோட துரத்தி விட்டுறணும் முடியும். சம்மந்தியம்மா, ஆ வாங்க. என்ன கிளம்பிட்ட மாதிரி தெரியுது?
ஆமாத்த, அம்மா கிளம்புறேங்கிறாங்க. நான் கூட இருந்துட்டு நாளைக்கு போகலான்னு சொல்கிறேன், இந்த அம்மா கேட்க மாட்டேங்குது.
அவங்கவுங்களுக்கு வீட்டில் 1000 வேலை இருக்கும்ல. கல்யாணம் வீடுனா சும்மாவா போய் தான் ஆகணும். வர இடத்துலலாம் தங்கிக்கிட்டா நல்லாவா இருக்கும்? பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டு கூடவே வந்து தங்குற மாதிரி ஆகிடும். கல்யாண வேலை ஊர் பட்டது இருக்கும், பார்க்கணும்ல போய். சரியா சொன்னீங்க சம்மந்தியம்மா, அதே தான் நானும் சொன்னேன். என்ன எல்லா பக்கமும் பத்திரிக்கை வச்சாச்சா? இல்லை சம்மந்தியம்மா, முதல்ல இங்கே தான் எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமும் வச்சு விட்டுறணும்.
ஆமாத்த, அப்படியே ஒவ்வொரு இடமா முடிச்சுட்டு போகலாம். இங்கே அக்கம் பக்கத்தில் வச்சுட்டு இங்கே இந்த பக்கம் இருக்க வேலையெல்லாம் முடிக்கலன்னு அம்மா சொல்லுது.
ஏம்மா நிர்மலா, உங்கள் வீட்டுக்கும் பத்திரிக்கை வைக்கணும், அதான் எப்போ வீட்டுக்கு போவேன்னு கேட்கலான்னு. ஓ, நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கோ? ஆளாளுக்கு எப்போ வீட்டுக்கு போவேன் எப்போ வீட்டுக்கு போவேன்னு கேட்குறீங்க? ஐயோ நிம்மி, நீ தப்பாக எடுத்துக்காத. நான் ஒன்றும் அந்த அர்த்தத்தில் கேட்கல. உங்கள் வீட்டுக்கும் பத்திரிக்கை வைக்கணும், இங்கே வந்த கையோட அங்கேயே போயிட்டு வந்தாலாம் பக்கம் தானே தான் நினச்சி கேட்டேன். நீங்கள் என்ன நினைப்பீங்க எப்படி கேட்பீங்கன்னு வேறு யாருக்கும் தெரியாமல் புரியாமல் இருக்கலாம். ஏன்னா எனக்கு அப்படி இருக்கும்னு நான் கடவுளை கூட நினைக்காதீங்க. உங்கள் மக கேட்க முடியாது, நீங்கள் கேட்குறீங்க, அதுக்கு ஒரு சாக்கு. ஏம்மா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்க? உன் முன்னாடி என்ன என்ன கேள்வி கேட்குறாங்க பாரு. இவங்க வந்தோமா போனோமான்னு இருக்கணும், அதை விட்டு நான் இங்கே எத்தனை நாள் தங்குறேன்னு கேட்குறாங்க. என்ன சம்மந்தியம்மா இதெல்லாம்? என் பொண்ணு எப்போ வீட்டுக்கு போவேன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? சம்மந்தியம்மா, அப்படியெல்லாம் நான் கனவுல கூட நினைக்கல. நிம்மி வீட்டுக்கும் பத்திரிக்கை வைக்கலாமேன்னு தான் கேட்டேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வருவேன்ல. வேணாம், உங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் பத்திரிக்கை வைக்க வேணாம், நாங்கள் வரவும் வேணாம். நீங்கள் கேட்குற விதம் எங்களுக்கு புரியாமல் ஒன்றும் இல்லை. நிர்மலா ஒன்றும் அடுத்த வீட்டு பிள்ளை இல்லை, என் மாமா மாதிரி. சும்மா சமாளிக்காதீங்க சம்மந்தியம்மா. உங்கள் மகளும் நீங்களும் சேர்ந்து தானே பிளான் பண்ணி இதை கேட்குறீங்க. என் மகன் எத்தனை நாள் வேணா என் வீட்டில் இருப்பா. இது அலமேலு வீடு, அவள் எப்போ வருவா எப்படி போவாங்கிறத யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ஏம்மா, இதுக்கு தான் சொன்னேன், நீ எதுவும் செய்யாத எதுவும் கூப்பிடாதேன்னு. உனக்கு இதெல்லாம் தேவையாம்மா? வந்தோமா பத்திரிக்கை வச்சோமா போனோமா இருக்க வேண்டியதானே? எதுக்கு கண்டவங்கள்ட்ட எல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்க?
அடியே, யாரடி கண்டவங்கிற?
ம்.
மல்லிகா, தேவையில்லாமல் என்னால உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வேணாம். அதான் பிரச்சனை பண்ணிட்டீங்களே, இப்போ என்ன பிரச்சனை வேணான்னு ஒன்று. அம்மா நிர்மலா, நீ என்னோட வயசுல சின்ன பிள்ளை தான், ஏதோ வாய் தவறி கேட்டுட்டேன். நான் கேட்டது தப்புனா என்ன மன்னிச்சுக்கம்மா.
ம். ஏம்மா, அவகிட்ட போய் நீ எதுக்கும்மா மன்னிப்பெல்லாம் கேட்குற?
நீ செவனேன்னு இரு மல்லிகா. சம்மந்தியம்மா, நான் பேசுறது உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் ஏதாவது வருத்தம் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் ஒன்றும் தப்பான எண்ணத்தில் கேட்கல, பத்திரிக்கை வைக்க தான் கேட்டேன். பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. நாளைக்கு மறுநாள் வீட்டில் எல்லாருக்கும் துணி எடுக்க போகிறோம். நீங்களும் நிம்மியும் வந்துடணும். மாப்பிள்ளையும் மல்லிகாவையும் கூப்பிட்டுட்டேன். உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லணும். கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் ஜவுளி எடுக்க போகிறோம்ல, நீங்களும் வந்து கலந்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்துக்குவீங்கல்ல? ஆமாம், ஜவுளி தான் இப்போ முக்கியம் பாருங்க. சம்மந்தியம்மா, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் ஜவுளி எடுக்காமல் இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் நடக்கிற கல்யாணம், நீங்கள் கண்டிப்பாக வரணும். எங்கள் வீட்டில் கடைசி கல்யாணம் சம்மந்தியம்மா, நீங்கள் தான் முன்னே நின்று நடத்தணும். எல்லா கல்ல காரியங்களும் நீ தான் முன்னே நின்று நடத்தணும் சம்மந்தியம்மா. கண்டிப்பாக வரணும். மல்லிகா, வரட்டுமா?
சரிம்மா வா, அண்ணன் காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் இங்கேயே நிற்ப, நீ வா. உமா வீட்டுக்கு வேற போகணும்.
ம் சரிம்மா, வா போவோம்.
ம்.
போயிடுச்சுங்களா? என் வீட்டுக்கு வந்து என்னைய கேள்வி கேட்குறாங்க பாருமா. எல்லாம் உன் அண்ணனும் அண்ணியும் கொடுக்குற இடம் முடியே. சரி விடு, இனிமேல் உன்னை பற்றி எதுவும் கேட்க மாட்டாளுங்க.